ஹாய் வணக்கம் எல்லா தமிழ் உள்ளங்களுக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கு வந்து என்ன வீடியோன்னு சொன்னால், இலங்கை மக்கள் கூரை மேலேயும் மரங்கள் மேலேயும் ஏறி நின்று கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இலங்கை மூழ்கிற அளவுக்கு இருக்கின்றது. இதில் வந்து என்னென்று சொன்னால், அந்த மீட்பு படையினர்களுக்கு தான் thanks பண்ண வேண்டும். ஏனென்றால் அவர்கள் இந்த இரவு பகலாக பார்க்காமல் இந்த நீருக்குள்ளே நின்று மீட்கின்றார்கள். பாருங்கள், வெள்ளங்கள் எல்லாம் என்ன செய்கின்றன, அடித்து கொண்டு போகின்றது. மக்கள் அப்படியே துடி துடித்து கொண்டிருக்கின்றார்கள். என்ன செய்வது, எங்கே போவது என்று தெரியாமல் நிற்கின்றார்கள். மரங்கள் எல்லாம் முறிந்து விழுகின்றன. எல்லா மரமும் முறிந்து விழுந்து கொண்டிருக்கின்றன. மிருகங்கள் வந்து தங்களை தாங்களே காப்பாற்றி கொண்டு திரிகின்றன. மிருகங்கள் தாங்களையே தாங்கள் காப்பாற்றுங்க. மின்னல், இடி, புயல் இன்னும் ஒற்று காலமும் நடக்காதது இந்த தாண்டவமாடுகின்றது. இது சுனாமி கணக்கு இல்லாமல் இது வித்தியாசமான ஒரு புயலாக வந்திருக்கின்றது. பார்த்தீங்களா, இலங்கை வடக்கு கிழக்கு தென் எல்லா பகுதியும் எல்லா மாகாணங்கள்லேயும் இப்போ மழை பெய்து கொண்டிருக்கின்றன. அதிலும் வந்து இதில் வந்து என்னென்னு சொன்னால், இராவண தேசமான கொழும்பு சைட், அடுத்தது பதுளை, அனுராதபுரம், மற்றது வந்து தும்பலை, கண்டி, இந்த இடங்கள்லாம் பெட்டுவாரியாக சேதமடைந்திருக்கின்றது. அங்குள்ள மக்கள் எல்லாரையும் வெளியேற சொல்லியிருக்கின்றார்கள். இப்போது வந்து கொழும்புல வந்து அறிவித்தல் விட்டுக்கின்றது. கொழும்பு வந்து ஃபுல்லாக தண்ணி வந்து மூழ்கி கொண்டிருக்கின்றது. கடலுக்குள்ளே போகிற அளவுக்கு அபாயமாக இருக்கின்றது. நிறைய இடங்கள் ஃபுல்லாயே கடலுக்குள் போய்விட்டன. அரைவாசி இடங்கள் கடலுக்குள் போய்விட்டன. ஆனால் மக்களைத்தான் இந்த மீட்பு பணியினர் காப்பாற்றி கொண்டிருக்கின்றார். யாழ்ப்பாணம் இப்போது மழையெல்லாம் அடித்து ஓய்ந்து விட்டுக்குன்னா மக்களுக்கு ஓரளவு நிலைமைக்கு வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் வவுனியா அணை, வவுனிக்குள அணை எல்லாமே வந்து அது வந்து என்னென்னு செஞ்சோன்னா அந்த அணையெல்லாம் அடித்து கொண்டு போகின்றது. பாருங்க, இப்படி அடித்து கொண்டு போகணும். பெரிய பெரிய விலை உயர்ந்த கார்கள், வீடுகள் எல்லாத்தையும் அப்படி தள்ளமட்டமாக ஆக்கி கொண்டு போகின்றது. இலங்கை அவ்வளவு அழகான நாடு. அவ்வளவு அழகாக இந்த 2029க்கு பிறகு வீடுகள் எல்லாம் நல்லா அழகாக கட்டி, அந்த போருக்கு பிறகு நல்ல அழகாக பெரிய பெரிய வீடுகள் எல்லாம் கட்டி அழகாக இருந்தது. இது என்னென்னு சொன்னால், இந்த மக்கள் கொஞ்சமாவது கவலைப்படாமல் நின்று பார்த்து கொண்டு நிற்கிறார்கள். என்னன்னு சொன்னால், இந்த தண்ணி அடிக்கிறதை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். தங்களோட உயிரையும் அவர்கள் பொருட்படுத்தாமல் நின்று பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். பாருங்க, இவ்வளோ மக்களை காப்பாற்றுங்க, அதுக்குள்ளே வந்து காப்பாற்றுங்கள் என்று சொல்லி இவ்வளோ கெஞ்சுகிறார்கள். அதில் போய்கொண்டும் இருக்கிறார்கள். சில பேர் வந்து அப்படியே தண்ணிக்குள்ளே போய்கொண்டிருக்கிறார்கள். பாருங்க, இப்படி என்று என்னென்று காப்பாற்ற முடியும்? இவ்வளவோ காப்பாற்றி காப்பாற்றி கூட இந்த மீட்பு பணியினர் இவ்வளவோ காப்பாற்றி இருக்கின்றார். மற்றவங்களெல்லாம் முறிஞ்சு விழுகின்றன. தென்னை மரமெல்லாம் வீட்டில் பிரண்டு விழுகின்றன என்று சொல்லுகிறார்கள். நிறைய பேரெல்லாம் சொல்லுகின்றார்கள், அடித்து அடித்து நாங்களும் கேட்டபடி எப்படி இருக்கிறீங்கன்னு. ஆனால் என்ன சொல்லுங்க, அப்போ இந்த கரண்டுகள் எல்லாம் நிப்பாட்டியாச்சு, தொடர்புகள் ஒன்றும் இல்லை, கரண்ட் தொடர்புகள் ஒன்றும் இல்லை என்று சில பேர் சொல்லுகின்றார்கள். மீட்பு பணியை நடந்து கொண்டிருக்கிறது. அதோட வந்து ஹெலிகாப்டர் பாருங்க எப்படி மீட்கிறார்கள் என்று பார்த்தீங்களா? ஹெலிகாப்டர் மூலம் மீட்கின்றார்கள். பாருங்க, இவங்க பாருங்க, காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு சத்தம் போட்டு கொண்டிருக்கிறார்கள். எங்கே பார்த்தாலும் அழுகிறார். மற்றது வந்து மிருகங்கள் பாவங்கள் என்று மிருகங்களையும் காப்பாற்றி கொண்டிருக்கின்றார்கள். பாருங்க, உண்மையாக மீட்பு பணியினருக்கு தான் சரியான கஷ்டமாக இருக்கின்றது. கூட வந்து என்னன்னு சொன்னால் இந்த பகுதி, இந்த கண்டி பகுதி தான் அப்படியே தண்ணி அப்படியே அப்படியே அடிச்சு அள்ளி கொண்டு போகுது, மக்களை அடிச்சு அள்ளி கொண்டு போகுது. இதில் வேறு புதினம் பார்க்குறதுக்கு போய் நிற்கணும் பாருங்க, தங்களுடைய உயிரையும் மதிக்காமல் போய் நிற்கிறார். எப்போதும் அந்த தண்ணி வந்து அடிக்கிறதுன்னு தெரியும். அங்கே பாருங்க, கோயிலெல்லாம் நிறைஞ்சிட்டு தண்ணி, எல்லா கோயிலும் அப்படியே தலைமட்டமாக போயிட்டுது. தமிழ் கோயிலாண்டு இல்லை, முஸ்லீம் கோயிலாண்டு இல்லை, ஹிந்து கோயிலாண்டு இல்லை, சிங்கள கோயிலாண்டு இல்லை, எல்லா கோயிலும் புத்தர் இல்லை, எல்லாமே போயிட்டுது. பார்த்தீங்களா? மீன்கள் கடலில் இருக்கிற மீன்கள் எல்லாம் கரைக்கு வந்துட்டு வீட்டுக்கு போக போது போல கிடக்கு மீன்கள் எல்லாம் அந்த நிலைமைக்கு வந்திருக்கு. கடலெல்லாம் அப்படியே உடைச்சி தள்ளுது. கரண்டெல்லாம் கட் பண்ணுறார்கள். அணைகளை பாருங்கள், இதெல்லாம் வவுனிக்குள்ள அணை எல்லாம் வந்து அப்படியே உடைச்சிட்டு. மற்றது வந்து புத்த இதெல்லாம் உண்மையாக போன மாதம் தான் அடிபட்டவே இந்த கோயில் எங்கே தூக்கி வைக்கிறதுண்டு. இந்த மாதம் அதையே அடித்து கொண்டு போகுது. பார்த்தீங்களா? என்னத்துக்கு பார்த்தீங்க? இதுதான் வாழ்க்கை, இதுதான் வாழ்க்கை நிஜம். நாங்கள் வந்து இங்கே பாருங்க, விவசாயிகளை பாருங்க, இவ்வளோ கத்துதுகளாண்டு எல்லாம் அழிஞ்சு போச்சாம். அப்போ இதோட வாழ்க்கை எங்கே ஆகிறது? அது அந்த ஏழைகளுக்கு தான் கஷ்டம். ஏழையெல்லாம் சரியாக கஷ்டப்பட போகுது அந்த ஏழை மக்கள். என்னென்னா அதுவே வந்து விவசாயிகள் எவ்வளோ லட்சத்தை போட்டு அந்த விவசாயத்தை செய்வார்கள். ஆனால் அவ்வளோத்தையும் அழிச்சு தள்ளுது இந்த மழை. எத்தனை பேர் எவ்வளோ அழு அழண்டு அழுவார்கள். வெங்காயம் வைத்தவர்கள், பொயில கண்டு வச்சவர்கள் எல்லாம் அழுது கொண்டு திரிவார்கள். இங்கே முருகன் கோயிலை பாருங்கள், நல்லூர் முருகனுக்கே இந்த நிலைமையாக அப்படியே தண்ணியெல்லாம் அடித்து தள்ளி கொண்டு போய்க்குது. இங்கே பாருங்க, பெருக்கெடுத்து ஓடுது, எங்கே உடைக்க போகிறன்ற அளவுக்கு இருக்குது இந்த அணைகள் எல்லாம். அப்போ இந்த மக்கள் எல்லாம் எங்கே வாழ்கிறது? இங்கே பாருங்க, ஃபுல்லாக இது வந்து கொழும்பு வந்து எல்லா மக்களையும் வெளியேற சொன்னாச்சு. ஏனென்றால் நான் கொழும்பு வந்து போகுது, அந்த அரைவாசி நிலத்துக்குள்ளே போகுது, கடலுக்குள்ளே போகுது. அப்படி இருந்தும் மக்களை காப்பாற்றி கொண்டிருக்கின்றார்கள் மீட்பு பணியினர். நிறைய பேர் காப்பாற்றி கொண்டிருக்க, காப்பாற்ற முடியாத அளவுக்கு இருக்குதாம். எல்லாம் வந்து எல்லா பக்கத்தாலையும் காப்பாற்றுகின்றார்கள், மக்களை கொண்டே கொண்டே காப்பாற்றி கொண்டே விடுகின்றார்கள். ஆனால் தென்னை மரங்கள் அங்கே வந்து இலங்கையில் வந்து தென்னை மரம்தான் அந்த சூப்பராக இருக்கும். அந்த மரங்கள் எல்லாம் அப்படியே விழுகின்றது. மற்ற அன்னையெல்லாம் உடைக்கின்றது. எந்த அணை பார்த்தாலும் உடைக்குது, அவ்வளோ நிரம்பி போச்சு. மற்றது வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு மக்களும் எங்கெங்கே ஓடுறோம் தெரியாத அளவுக்கு நிற்கின்றார்கள். நன்றி, வணக்கம்.